அனைவருக்கும் வணக்கம். Welcome to mechanical engineering Tamil. இன்றைக்கி நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த KTM நிறுவனத்தோட KTM Duke 125 CC பைக்கை வந்து ஒரு 1,38,000லேருந்து 1,40,000 கொடுத்து இந்த பைக்கை வாங்கலாமா, அந்த அளவுக்கு இந்த பைக் வந்து ஒர்த்தா அப்படின்ற சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த KTM நிறுவனத்தோட KTM Duke 125 CC bike வந்து வாங்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அது வந்து பல பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த KTM bike நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் வாங்குறதுக்கு வந்து நான் வேறு பைக் வாங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இதில் பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜை வந்து கம்பேர் பண்ணி பேசினாங்க. இதில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணி பேசினாங்க. மைலேஜ் பொறுத்தவரை ஒரு 50 கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜ் தர பைக் வாங்குறதுக்கு நான் வந்து ஷைன் வாங்கிட்டு போயிடுவேன், இல்லை வந்து பஜாஜில் வந்து டிஸ்கவர் 125 சிசி பைக் வாங்கிடுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் 70 கிலோமீட்டர் பர் லிட்டர் வரையும் மைலேஜ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணாங்க. இந்த 1,40,000 கொடுத்து இந்த பைக்கை வாங்குறதுக்கு நான் பஜாஜில் வந்து NS 200ஓ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ எக்ஸ்ட்ரீம் அப்படின்ற பைக்கெல்லாம் வந்து நான் சூஸ் பண்ணிடுவேன், இல்லை இன்னும் கொஞ்சம் காசு போட்டோம் அப்படின்னா RS 200ஓ இல்லை வந்து ராயல் என்ஃபீல்டில் வந்து கிளாசிக் பைக்காக வந்து வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த இரண்டு விஷயத்தையும் கேட்கும்போது வந்து எனக்கு ஒரு விஷயம் புரியல. என்ன அப்படின்னா இந்த விலையாக இருக்கட்டும் இல்லை மைலேஜாக இருக்கட்டும், இந்த இரண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த KTM Duke 125 CC bike வந்து ஒரு காம்படிட்டிவ் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா ஒரு மைலேஜ் எதிர்பார்க்குறவர் வந்து கண்டிப்பாக வந்து இந்த KTM Duke 125 CC bike வந்து வாங்க போகிறது கிடையாது. அவர் வந்து ஹோண்டாவில் வந்து ஷைனோ இல்லை வந்து பேஷன் ப்ரோ வந்து வாங்கிட்டு போயிடுவார். அதே மாதிரி வந்து ஒரு விலையை பார்க்கும்போது ஒரு 1,40,000 ரூபாய் என்கிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த KTM Duke 125 CC வந்து வாங்க போகிறது கிடையாது. இந்த காசுக்கு வந்து ஒரு 200 சிசி பைக்கே வந்து வாங்கிட்டு போயிடலாம். இதில் பஜாஜில் வந்து NS 200ஓ ஹீரோவில் வந்து ஹீரோ எக்ஸ்ட்ரீமோ இல்லை ஒரு முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இன்னும் கூட கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா போட்டோம் அப்படின்னா RS 200ஓ இல்லை வந்து ராயல் என்ஃபீல்டில் வந்து ஏதோ ஒரு பைக்கை வந்து வாங்கிட்டு போயிடலாம். இப்படி இருக்கப்போ ஒரு மைலேஜ் எதிர்பார்க்குறவங்களும் சரி, இல்லை வந்து விலையை கம்பேர் பண்ணி பைக் எடுக்கிறவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த KTM Duke 125 CC bike வந்து எடுக்க போகிறது கிடையாது. இது வந்து யாருக்கான பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து KTM லவர்ஸ்க்கான ஒரு பைக் அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு 125 சிசி பைக்லேயே வந்து ஒரு ஸ்டைலிஷான பைக்காக எடுக்கணும், பர்ஃபார்மன்ஸ் பைக்காக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான பைக் வந்து இது அப்படின்னு சொல்லுவேன். அந்த வகையில் அந்த KTM நிறுவனத்தோட KTM Duke 125 CC bike வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இப்போ தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பைக் வந்து ஆல்ரெடி வெளிநாடுகளில் நல்ல விற்பனையாகக்கூடிய ஒரு ஃபேமஸான பைக்காகவே இருந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்தியாவில் உள்ள KTM லவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து எப்போ இந்தியா லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க. இந்த எதிர்பார்ப்பு வந்து KTM தெரிஞ்சிருந்து இந்த பைக்கை இந்தியா லான்ச் பண்ணுறது வந்து அவங்க ரொம்பவே தயங்கினாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட விலை. இந்த பைக் வந்து ஒரு 125 சிசியாக இருந்தாலும் இதை வந்து வெளிநாடுகளை பொறுத்தவரை அந்த விலை கொடுத்து வாங்குறதுக்கு வந்து ஆள் இருக்குது.
ஆனால் இந்தியா பொறுத்தவரை வந்து இந்த ஒரு 125 சிசி பைக்கை வந்து ஒரு 1,40,000 கொடுத்து வாங்குறதுக்கு வந்து பலர் வந்து யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து தயங்கினாங்க. இருந்தாலுமே வந்து இந்த KTM லவர்ஸோட எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருந்த ஒரு காரணத்தினால வந்து இந்தியாலேயும் வந்து இந்த KTM Duke 125 CC bike வந்து ஒரு சில மாற்றங்களோட வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கேற்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட விற்பனை வந்து கொஞ்சம் நல்லாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலையில வந்து பலருக்கும் வந்து ஒரு சந்தேகம் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1,40,000 கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த பைக்கில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதை பற்றி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசைன். டிசைன் பொறுத்தளவில் கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி KTMல இருக்கக்கூடிய KTM Duke 200 CC பைக்கில் இருக்கக்கூடிய டிசைன்லேயே வந்து இந்த KTM Duke 125 CC பைக்கோட டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட லுக் வந்து பார்க்கறதுக்கு வந்து HSL வந்து அந்த KTM Duke 200 CCல இருக்க பைக்கோட லுக்லேயே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய 125 சிசி பைக்லேயே வந்து ஒரு லுக்கான பைக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த KTM Duke 125 CC bike அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்தளவில் வந்து என்னதான் வந்து ஒரு 125 சிசி பைக்காக இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்தளவில் வந்து ஒரு 150 சிசிக்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த பைக் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இதோட பிஹெச்பிஆர் இருக்கட்டும் டார்க்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 சிசிக்கு ஈக்குவலான பிஹெச் மற்றும் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபியூல் டெலிவரி டைப். வண்டியோட ஃபியூல் டெலிவரி டைப் பொறுத்தளவு வந்து இந்த வண்டியில் ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். மற்ற 125 சிசி கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கார்பரேட் வெர்ஷன் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த வண்டியில் வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். என்னதான் வந்து இது ஒரு 125 சிசி பைக்காக இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்தவரை ஒரு 150 சிசிக்கு நிகரான பர்ஃபார்மன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். அப்போ மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 150 சிசிக்கு நிகரான மைலேஜ் தான் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஒரு நார்மலாக வந்து ஒரு 150 சிசியில் ஒரு கார்பரேட்டர் கொண்ட வேரியண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் per litre வரையும் மைலேஜ் எதிர்பார்க்கலாம். அப்படி இருக்கப்போ இந்த KTM 125 CC பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கப்போ வந்து ஒரு 50 கிலோமீட்டர் per litre வரையுமே வந்து நம்ம மைலேஜ் வந்து கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வண்டியோட கூலிங் சிஸ்டம். வண்டியோட கூலிங் சிஸ்டம் பொறுத்தவரை வந்து ஒரு 125 சிசி பைக்காக இருந்தாலும் இதில் வந்து கூலிங் சிஸ்டம் வந்து ஒரு லிக்விட் கூலிங் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில 500 சிசி கொண்ட பைக்கில் ஆயில் கூலிங் கொடுக்காம இன்னும் ஏர் கூலிங் கொடுத்தே வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 125 சிசி பைக்காக இருந்தாலும் லிக்விட் கூலிங் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கப்போ இதோட கூலிங் சிஸ்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து லாங் டிரைவ் கூட போனோம் அப்படின்னா இந்த பைக்கை நம்பி கண்டிப்பாக போகலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கியர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன், அதாவது வந்து 6 கியர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வண்டியோட பிரேக்ஸ். வண்டியோட பிரேக்ஸ் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இரண்டு வீலையுமே வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து மற்ற 125 சிசி பைக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கூட பிரேக்ஸ் பொறுத்தளவு வந்து ஃப்ரண்ட் வீலில் மட்டும்தான் வந்து மேக்ஸிமம் வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுப்பாங்க. அது வந்து ஆப்ஷனலாக தான் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த KTM Duke 125 சிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வீலையுமே வந்து டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சேஃப்டி. சேஃப்டியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 125 சிசி பைக்காக இருந்தாலும் இதோட சேஃப்டி பொறுத்தளவு வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு 150 சிசி பைக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட இன்னும் வந்து பல நிறுவனங்கள் வந்து அவங்களோட பைக்ஸில் சிபிஎஸ் கூட வந்து ஆப்ஷனாக வந்து கொடுக்காம வச்சிருக்காங்க. அப்படி இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா KTM அவங்களோட KTM Duke 125 CC பைக்கில் வந்து ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்லேயே வந்து இந்த ஏபிஎஸ் வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வண்டியோட சஸ்பென்ஷன். வண்டியோட சஸ்பென்ஷன் பொறுத்தவரை வந்து KTM Duke 125 CC Bike-ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலில் வந்து அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து ரியர் வீலில் பார்த்தோம் அப்படின்னா மோனோஷாக் அப்சர்வர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சஸ்பென்ஷன் பொறுத்தவரை வந்து KTM நிறுவனம் வந்து அவங்களோட எல்லா பைக்ஸ்லையுமே வந்து, அதாவது இந்த 125 சிசி பைக் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களோட எல்லா பைக்ஸ்லையுமே வந்து ஒரு லோ எண்ட் சிசிலேருந்து ஹை எண்ட் சிசி வரையுமே வந்து இந்த அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் வந்து கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த நார்மல் சஸ்பென்ஷனோட இந்த அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது வந்து ஒரு பள்ளமேட்டில் விட்டு எடுத்தாலோ இல்லை வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் வந்து வேகமாக போய் ஏறி இறங்கினாலும் வந்து நார்மல் சஸ்பென்ஷனோட இந்த அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தால தான் வந்து KTM வந்து அவங்களோட லோ எண்ட் சிசி பைக்லேருந்து ஹை எண்ட் சிசி பைக் வரைக்குமே வந்து இந்த அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா KTM நிறுவனம் மட்டும் கிடையாது, விலை உயர்ந்த எல்லா சிசி பைக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் தான் வந்து கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த வண்டியோட சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. அப்படி இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 125 சிசி பைக்காக இருந்தாலும் KTM வந்து அவங்களோட KTM Duke 125 CC Bike-ல வந்து ஃப்ரண்ட் வீல வந்து அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பொறுத்தவரை வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது KTM Duke 200 சிசிலேருந்து அதே டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா இதே KTM Duke 125 CC Bike-லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா speedometer, tachometer, gear indicator, fuel warning indicator, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியூல் கேஜ், கிளாக், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் மீட்டர். இந்த எல்லா விஷயங்களுமே வந்து இந்த பைக்கோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் எதுக்கு வந்து இந்த KTM Duke 125 CC பைக்கோட விலை வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு காரணம். இதுக்கப்புறம் வந்து இந்த வண்டியோட விலையை பார்த்து இந்த வண்டியோட விலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பைக்கில் என்னென்ன விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம ரீகால் பண்ணுறது ஒரு நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 125 சிசி பைக் தான். இதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. இதோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா அதே KTM Duke 200 சிசியோட லுக்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூலிங் சிஸ்டம் பொறுத்தவரை வந்து லிக்விட் கூலிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டெலிவரி டைப் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிரேக்ஸ் பொறுத்தவரை வந்து இரண்டு வெளியுமே வந்து டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் சேஃப்டியை பொறுத்தவரை சிங்கிள் சேனல் ABS வந்து இந்த பைக்கில் ஸ்டாண்ட் வெர்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதே KTM Duke 200 சிசியில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வீலையுமே வந்து ஒரு நல்ல சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் வீல் வந்து அப்சைட் டெலஸ்கோபிக்கும் ரியர் வீல மோனோஷாக் அப்சர்வரும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சில விஷயங்கள்லாம் கொடுத்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா KTM Duke 125 CC பைக்கோட விலை வந்து 1,40,000 வரையும் கூட வண்டியோட விலை வந்து வருது. நீங்கள் நினைக்கலாம் என்னடா அவன் KTM bike வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறான், இவன் வந்து ரொம்ப ஜால்ரா அடிக்கிறானோ அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. இது வரைக்கும் நான் வந்து எல்லா பைக்குமே வந்து நேர்மையாக சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கு வந்து நம்ம கொடுக்குற காசுக்கு வந்து அந்த ஸ்பெக் வந்து நம்மளை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். எல்லாமே வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து KTM பைக்கோட விலை வந்து ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வந்து பல தகவல் அது நம்ம தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கணுமா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.